வணக்கங்க. பட்டுக்கோட்டை கருப்பூர் அமுதமுகில் சமையல் என்ன சமையல்லாம் ஒரு வித்தியாசமான குழம்பு வைக்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த சுண்டைக்காயை வச்சு ஒரு கோலா உருண்டை குழம்பு செமையாக இருக்குங்க. இதை வந்து நம்ம நசுக்கிக்கிட்டு என்னென்ன சேர்க்கணும், எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இதை நசுக்கிக்குவோம். இப்படி கல் எடுத்துக்கிட்டு இந்த கல்லை வச்சுக்கிட்டு அப்படியே நசுக்கிக்க வேண்டியதான். இந்த உப்பு கலந்த தண்ணியில் போட்டிங்கன்னா கருக்காது, இல்லைன்னா கருப்பாக போயிடும். அப்படியே நசுக்கி நசுக்கி நம்ம தண்ணிக்குள்ளே எடுத்து போட்டுற வேண்டியது. ஸோ இப்போ இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் ஒரு 10 இது அரிஞ்சுக்குங்க. இஞ்சி துண்டு ஒரு சின்ன சின்னமாக தான் இருக்குது, ஒரு 4 பூண்டு, கொஞ்சம் தேங்காய். அப்புறம் நம்ம இங்கே பாருங்கள், கருக்கவே இல்லை பார்த்தீங்களா, வெள்ளையாக இருக்குது. அதனால தான் நான் உப்பு தண்ணியில் போட சொன்னேன். நம்ம வாழைக்காய் இந்த மாதிரி கருக்கிற காய்கறி எல்லாம், வாழைக்காய் கருத்து போயிடும், கத்திரிக்காய் கருத்து போயிடும். இதெல்லாம் நீங்கள் காய்கறி ஏறும் போதே இந்த தண்ணியில் உப்பை போட்டிங்கன்னா அப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நம்ம இதில் கொஞ்சம் சோம்பு தான் சேர்க்கணும். வாங்க வீடியோக்குள்ளே போய் வதக்கலாம்.
sundakkai உருண்டை குழம்பு ரெடி பண்ண இரும்பு கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டேங்க. இப்போ இஞ்சி பூண்டையும் போட்டு கொஞ்சம் வதக்கிக்குவோம். அப்புறம் வெங்காயத்தை சேர்த்துக்குவோம். வெங்காயமும் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு வதங்கினோடனே அதில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்குவோம். அதையும் போட்டு நல்லா வதங்கணும். நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு சோம்பு எல்லாமே வெங்காயம்லாம் வதங்கிருச்சு. அதுக்கு பிறகு தேங்காய் சேர்த்துக்குவோம். தேங்காயை சேர்த்துக்கிட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிக்குவோம். அந்த பச்சை வாசம் தேங்காயில் போகிற அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கிட்டோம்னா வாசமாக இருக்கும். அது அப்படியே போதும், நிப்பாட்டிட்டு திரும்ப அதே கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டு சுண்டைக்காயை வந்து நம்ம அதில் சேர்த்துக்குவோம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். நம்ம உப்பு தண்ணியில் போட்டதுனால கருக்கவே இல்லை, வெள்ளை வெள்ளேர்னு இருக்குது பாருங்கள். போட்டு நல்லா வதக்கணுங்க. கொஞ்சம் டைம் ஆகும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டுக்கு வரும். அதனால் கருக விட்டுறாமல் சிம்மில் வச்சு மெதுவாக அப்படியே வதக்கிக்குங்க.
சுண்டைக்காயோட பச்சை வாசம் போய் நல்லா வெள்ளை கலரில் வரும் பாருங்க. அது மாதிரி வர்ற வரையும் வதக்கிக்குங்க.
பாருங்க, கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கோம். இப்போ இதை கொஞ்சமாக உப்பு சேர்த்து அடிச்சுக்கிட்டு அப்புறம் நம்ம வதக்கி வச்ச மசாலாவும் அடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் சேர்த்து தான் உருண்டை பிடிக்க போகிறோம். தண்ணி தொட்டோம்னா கட் பண்ணவே இதெல்லாம் போய் நல்லா வெள்ளை ஆகிட்டு போதும். நிப்பாட்டி தட்டுக்கு மாற்றுவோம். சுண்டைக்காயில் அதிகம் சத்துக்கள் இருக்குது. அதனால் எவ்வளவு நிறைய சேர்த்துருக்கோம் பாருங்கள். குழந்தைங்கெல்லாம் சுண்டைக்காய் குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாது, சட்னி வச்சா சாப்பிடாது. இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி குழம்பு வைக்கல செமையாக சாப்பிடுவாங்க. உருண்டை பொரிக்கிறதுக்காண்டி மறு திருப்பி இரும்பு கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குவோம். நம்ம அரைச்ச எல்லாத்தையும் இப்படி பிணைஞ்சுக்குவோம். இந்த மாவு அழகாக அப்படி ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து தண்ணியெல்லாம் பருப்புல அடுக்கியிலனா விடாமல் அதையே மட்டும் நம்ம அதில் இருக்க தண்ணி ஈரப்பசைய போதும். இந்த மாதிரி உருட்டி போட்டுக்குங்க. சின்ன சின்ன உருண்டையாக, சின்ன சின்ன உருண்டைகளை அப்படி உருட்டி உருட்டி பால் மாதிரி இப்படி போட்டுக்குவோம். சும்மாவே என்னாலும் சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உருட்டியே சேர்ப்போம். சிம்மிலே வச்சுக்குவோம். சிம்மிலே வச்சுக்கிட்டு பொரிப்போம். ஏன்னா நம்ம கரைச்சோடனே கொஞ்சம் கொதி வரையில் தான் உருண்டை போட போகிறோம். அதிலே கொஞ்சம் சூட்டில் வெந்துக்கும். இந்த மாதிரி வேக வச்சு நம்ம எடுத்துக்குவோம். சூப்பராக இருக்கும். பொரிச்ச உருண்டையெல்லாம் பாருங்கள் எவ்வளோ செமையாக இருக்குன்னு, அவ்வளோ கெட்டியாகவும் இருக்குது. நம்ம வந்து குழம்பு கொதிக்கையில் தான் அதை போட போகிறோம். சரியா? எல்லாத்தையும் கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டேன். வெந்தயம் பொரிஞ்சோடனே வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு போடலாம். நான் கத்திரிக்காய் சேர்க்குறேன். கருவேப்பிலை, நம்ம வெங்காய குழம்பு வைக்கிற மாதிரி தான் வைக்கணும். புளியை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. அரிஞ்சு வச்ச கொஞ்சம் வதக்கி போட்டால் அளவு உப்பு போட்டாச்சு. இன்னும் கொஞ்சம் பத்தலை போட்டுக்கணும்.
உருண்டைக்கெல்லாம் போட்டு நல்லா.
இதில் வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், அரை மூடி தேங்காய். இதை கொஞ்சமாக புளித்தண்ணி விட்டு குழம்பு ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை எடுத்து நம்ம குழம்புல ஊற்றிக்குவோம். இதை ஊற்றி கரைச்சாச்சு. இப்போ அடுப்பில் தூக்கி நம்ம வச்சுருவோம். பாருங்கள், செமையாக ரெடி ஆகிருக்கு. இதை நல்லா கொதி வந்தோடனே நம்ம உருண்டைகளை போட்டு இறக்க வேண்டியதாங்க. அருமையான கோலா உருண்டை குழம்பு ரெடி. இப்போ குழம்பு கொதிச்சிருச்சு இல்லையா, நம்ம பொரிச்ச கோலா உருண்டையை அதில் சேர்த்துக்கணும். கொஞ்சம் நேரம் அது வேகணும். ஒரு 5 நிமிஷம் வச்சுருந்து நம்ம இறக்கிற வேண்டியதான். இறக்கிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அவ்வளோ ருசியாக இருக்குங்க. பாருங்கள், மறக்காமல் இந்த கோலா உருண்டை குழம்பு அவசியம் வைங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். sundakkai kolaurundai kulambu ready. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். இது ரொம்ப சத்துக்கள் அதிகம் நிறைஞ்சது. கறி குழம்பு மாதிரி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ஒரு முறை வைங்க. பிடிச்சா ஒரு லைக் கொடுங்க. பாய்.